அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தான் பிறந்த மருதூரை விட்டு வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு வந்த, அதாவது புள்ளிருக்கு வேலூருக்கு வந்த ராமலிங்கமும் அவர் தொண்டர்களும் அந்த ஆலயத்தின் வரலாற்றை பற்றி கேட்க, அவர் எப்பொழுதும் போல் தான் விஜயம் செய்யும் கோவில் வரலாற்றை தன்னுடைய தொண்டர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார் என்று நேற்றைய உரையை நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், அந்த வைத்தியநாத சுவாமி கோயில் பற்றி அவர் என்ன சொல்கின்றார் என்று பார்ப்போம். அன்பர்களே, தேவார பாடல் பெற்ற 275 ஸ்தலங்களில் ஒன்றானது இந்த புள்ளிருக்கு வேலூர் திருத்தலம். இறைவன் திருப்பெயரால் இப்போது வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. ஜடாயு, சம்பாதி என்ற புல்களாலும், அதாவது பறவைகளாலும், ரிக்வேதத்தாலும் முருகப்பெருமானாலும் வழிபடப்பட்டமையால் இது புள்ளிருக்கு வேலூர் என்று பெயர் பெற்றது. ராமலிங்கம் அப்படி சொல்லிக்கொண்டே வரும்போது வீராசாமி நாயக்கர் ஆர்வம் தாங்காமல், தமிழகத்து ஸ்தலங்கள் எல்லாம் காரண பெயராலேயே அழைக்கப்படுகின்றது அல்லவா என்று கேட்டார். ராமலிங்கம் அதற்கு, ஆமாம் வீராசாமி நாயக்கரே, இந்த ஸ்தலத்து இறைவன் திருப்பெயர் வைத்தியநாதன், இறைவி தையல் நாயகி. அடியார்களின் உடற்பிணியும் உள்ளப்பிணியும் தீர்ப்பதினால் இறைவன் வைத்தியநாதன் என்று அழைக்கப்படுகின்றார். திருநாவுக்கரசு சுவாமிகள் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் என்று வைத்தியநாதனை போற்றியிருக்கின்றார். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், குமரகுருபர சுவாமிகள் போன்ற இறை அடியார்கள் இந்த ஸ்தலத்தை பாடி வழிபட்டிருக்கின்றார்கள் என்றார். அதற்குள் ஒருவர், சுவாமி, இந்த ஸ்தலத்தில் முருகப்பெருமானுக்கே அதிக சிறப்பு என்று சொல்கின்றார்களே என்று கேட்க, உண்மைதான். இந்த ஸ்தலத்தை வழிபட்ட முருகப்பெருமான் இங்கே வழிபடப்படுபவனாக செல்வ முத்துக்குமார சுவாமி என்னும் திருநாமத்தோடு எழுந்துள்ளிருக்கின்றார். இது சிவஸ்தலம் என்றாலும் முருகப்பெருமானுக்குரிய செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு இங்கு தனி சிறப்பு என்று அவருடைய சந்தேகத்தை போக்கினார் ராமலிங்கம். மேலும் இந்த ஸ்தலத்தை பற்றிய பல விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் வீராசாமி நாயக்கருக்கு அதிகமாகியது. அவர் இந்த ஸ்தலத்து அம்மை தையல் நாயகியை வேண்டி செவ்வாய்க்கிழமைகளில் பக்தர்கள் விரதம் இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன் சுவாமி, அந்த விரத முறையை எங்களுக்கு விளக்கி அருள வேண்டும் என்று பணிவோடு வேண்டினார். உடனே ராமலிங்கம் அதை விளக்க ஆரம்பித்தார். வீராசாமி நாயக்கர் கேட்ட விரத முறையை சொல்கின்றேன், எல்லோரும் கேளுங்கள். திங்கட்கிழமை இரவில் பலகாரம் செய்து செவ்வாய்க்கிழமை அருணோதயத்தில் எழுந்து திருநீற்றை நெற்றியில் மாத்திரம் அணிந்து நல்ல நினைப்போடு அங்க சுத்தி தந்த சுத்தி முதலானவையும் செய்து கொண்டு சூரிய உதயத்திற்கு முன் ஆச்சாரமான சுத்த ஜலத்தில் ஸ்நானம் செய்து விபூதியை ஜலத்தினால் குழைத்து அனுஷ்டானப்படி தரித்து கொண்டு கணபதியை நினைத்து பின்பு ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை 108 முறை ஜபித்து சிவத்தியானம் செய்து எழுந்து வாயிலில் வந்து சூரியனை பார்த்து ஓம் சிவசூர்யாய நமக என்று மெதுவாக சொல்லி நமஸ்காரம் செய்து அதன் பின்பு அந்த இடத்திலேயே தானே நின்று கொண்டு தங்கள் தங்கள் மனத்தில் இருக்கின்ற கோரிக்கைகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்று ஸ்ரீ வைத்தியலிங்கரையும் தையல் நாயகியும் முத்துக்குமார சுவாமியும் தியானித்து கொண்டு பின்பு ஓம் வைத்தியநாத நமய என்று 108 அல்லது 1008 இரண்டில் எந்த அளவையாவது ஜபித்து ஒரு வலம் மிளகு சீலையில் முடிந்து வைத்தியலிங்கார்ப்பணம் என்று ஓரிடத்தில் வைத்து சிவனடியார் ஒருவருக்கு உபசாரத்தோடு அமுது படைத்து பின்பு ருசியோடு பச்சரிசி பொங்கல் முதலான புசிப்பை அரை ஆகாரம் முக்கால் ஆகாரம் கொண்டு அன்று மாலையில் சிவதரிசனம் செய்து மெழுகிய தரையில் கம்பளம் விரித்து படுக்க வேண்டும். சிவசரிதமும் கேட்க வேண்டும். ஜபம் செய்து கொண்டிருக்க வேண்டும். சந்தனம், புஷ்பம், தாம்பூலம், ராகம், சுகம், பெருந்தூக்கம் போன்றவைகளை விட்டிருக்க வேண்டிதான். இதுதான் செவ்வாய்க்கிழமை விரத முறை என்று அழகாக விளக்கினார். வீராசாமி நாயக்கரும் ராமலிங்கம் விரத முறையை விளக்கியவுடன் அவரிடம், சுவாமி, நானும் இந்த செவ்வாய்க்கிழமை விரதத்தை தினம் வாரந்தோறும் அனுஷ்டிக்கப் போகின்றேன் என்று சொல்ல, நல்லது, அப்படியே செய்யுங்கள் நாயக்கரே என்றார் ராமலிங்கம். தொடரும் வள்ளலாரின் பயணங்களை நாளைய உரையில் நாம் மீண்டும் தொடருவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.